வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு மாலையபட்சம் ஆரம்பங்க. இன்னையிலிருந்து பதினைந்து நாள் மாலையபட்ச அமாவாசை வரை மகாலயபட்சம் தொடங்குகிறது, நடைபெறுகிறது. அதனால் மாலையபட்சம் பூஜை மற்றும் சிறப்பு மற்றும் அதனுடைய பலன்களை நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். என்னதான் அமாவாசை தோறும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சாலும் சரி, நாம் இன்றைய தினம், அதாவது மாலையபட்சம் இன்னைக்கு தொடங்குகிறது. இன்னையிலிருந்து மாலையபட்சம் அமாவாசை வரை நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறந்ததாகும். மற்றும் இந்த மாலையபட்ச காலத்தில் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு சூட்சுமமாக வருகிறாள். யமதர்ம ராஜாவே அவர்களை பூலோகத்திற்கு சென்று அவர்களுடைய உறவினர்களும் மற்றும் நண்பர்களை காண அனுமதி அளிக்கிறார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் இந்த மாலையபட்சம் என்றாலே தனி சிறப்பாகும். மற்றும் மாலையபட்சம் ஆரம்பம் முதல் மற்றும் அமாவாசை வரை நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறந்ததாகும். அதாவது ஆவணி பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை அன்றைய தினத்திலிருந்து மாலையபட்சம் தொடங்குகிறது. அதனால் மாலைய அமாவாசை தினத்தன்று புண்ணிய நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவர்களுடைய ஆசிகள், அதாவது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாக பெறலாம் என்பது ஐதீகம். அதாவது முன்னோர்களின் திதியை, இறந்த நாளை மறந்தவர்கள் இந்த மாலையபட்சம் காலத்தில், இந்த மாலையபட்ச அமாவாசை அன்று அவர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் மற்றும் தவசம் கொடுப்பதால் முன்னோர்கள் தன்னுடைய சங்கதியர்களை நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களை ஆசீர்வதிப்பார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் இந்த மாலையபட்சம் காலத்தில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் நம்முடைய வாழ்வு மற்றும் நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் வாழ்க்கை மிகவும் நலமாகவும் வளமாகவும் இருக்கும் என்பது நம்பிக்கை.
மேலும் இந்த மாலையபட்ச காலத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார், ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர் அவர்கள் பித்ரு வழிபாடு செய்திருக்கிறாள் என்று புராணங்கள் கூறுகிறது. இதை அடுத்து மேலோகத்திலிருந்து தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் இந்த மகாலய அமாவாசை காலத்தில் அவர்கள் பூலோகத்திற்கு வந்து புண்ணிய நதியில் மற்றும் கடற்கரையில் நீராடி பித்ரு வழிபாடு செய்திருக்கிறார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. சிலர் மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை அன்று பித்ரு வழிபாடு செய்வார்கள், முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். இருந்தாலும் இந்த மாலையபட்ச காலத்தில் வருகின்ற மாலைய அமாவாசை அன்று பித்ருகளை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அவர்களுடைய வாழ்வு சிறந்து விளங்கும் மற்றும் அவர்களுடைய தோஷம் மற்றும் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த காலங்களில் அதாவது வெறும் எள்ளும் தண்ணீரும் கொடுத்தாலே அவர்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் மற்றும் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் மற்றும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை இந்த மாலைய அமாவாசை அன்று மாலையபட்சம் அன்று கொடுத்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் இந்த மாலையபட்சம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அமாவாசை வரைக்கும் திதி கொடுத்தால் அந்தந்த நாட்களுக்குரிய பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு சக்தியும் வீரியமும் பெற்ற இந்த மகாலய பட்சமானது மிகவும் சிறப்பு வாய்ந்த காலமாகும். அதனால் திதி கொடுக்கிறவர்கள் மாலையபட்சம் அன்று, அதாவது இன்றைய தினத்தில் ஆரம்பித்து அதாவது பதினைந்து நாட்களும் கொடுக்கலாம் அல்லது மகாலய அமாவாசை அன்றும் கொடுக்கலாம். ஏற்கனவே அமாவாசை அன்று கொடுக்கிறவர்கள் கூட இந்த மாலையபட்சம் காலத்தில் முழுதும் கொடுக்கலாம் என்று புராணங்கள் கூறுகிறது. இப்போ அந்தந்த நாட்களுக்குரிய பலன்களை பார்க்கலாம். அதாவது முதல் நாள் இன்னைக்கு முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தால் இன்றைக்கு பிரதமை திதி மற்றும் இன்னைக்கு வந்து பண வரவு அதிகம் வரும். இரண்டாவது நாள் திதி வந்து துவிதியை. இரண்டாவது நாள் திதி கொடுத்தால், அதாவது முன்னோர் வழிபாடு செய்தால் குழந்தைகள் பாக்கியம் கிட்டும்.
மூன்றாவது நாள் திருதியை, நினைத்தது நிறைவேறும். நான்காவது நாள் சதுர்த்தி, எதிரிகள் விலகுவார்கள், எதிரி பயம் நீங்கும் அன்றைய தினத்தில் நம்ம திதி கொடுத்தால். ஐந்தாம் நாள் பஞ்சமி, நிலம் மற்றும் வீடு மற்றும் சொத்துக்கள் பெருகும். ஐந்தாவது நாள் நம்ம திதி முன்னோர்களுக்கு கொடுத்தால் நமக்கு வீடு வாசல் மற்றும் அசையா சொத்துக்கள் பெருகும் என்பது புராணங்கள் கூறுகிறது. ஆறாவது நாள் சஷ்டி, புகழ் உண்டாகும். அதாவது ஆறாவது நாள் முன்னோர்களை நினைத்து மாலையபட்ச காலத்தில் நம்ம திதி கொடுத்தால் புகழ் உண்டாகும் மற்றும் அன்றைக்கு வந்து சஷ்டி தினம். ஏழாவது நாள் சப்தமி, பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது ஏழாவது நாள் நாம் முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தால் மாலையபட்ச காலத்தில் பதவி உயர்வு கூடும். எட்டாம் நாள் அஷ்டமி, அறிவு ஆற்றல் கிடைக்கும். எட்டாவது நாளான மாலையபட்சத்தில் நாம் முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தால் நமக்கு அறிவு ஆற்றல் கூடும். ஒன்பதாவது நாள் நவமி, திருமண தடை நீங்கும். அதாவது ஒன்பதாவது நாள் மாலையபட்ச காலத்தில் நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்தால் திருமண தடைகள் குடும்பத்தில் ஏதாவது இருந்தால் அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. அதாவது ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குங்க. இந்த மகாலய பட்சத்தில் நம்ம முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது புராணங்கள் கூறுகிறது. பத்தாம் நாள் தசமி, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அதாவது நாம் பத்தாம் நாள் மாலையபட்சம் அன்று முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தால் நம்முடைய விருப்பம் மற்றும் ஆசைகள் அப்படியே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பதினோராவது நாள் ஏகாதசி, கல்வி மற்றும் கலையில் ஆர்வம் உண்டாகும் மற்றும் கலையில் நம்முடைய ஆற்றலும் அதன் மீதுள்ள நம்பிக்கையும் ஆற்றலும் பெருகும். அதாவது கலை ஆற்றல் பெருகும். பன்னிரெண்டாவது நாள் பொன் சேர்க்கை உண்டாகும். துவாதசி, பன்னிரெண்டாவது நாள் அன்னைக்கு நாம் முன்னோர்களை நினைத்து திதி கொடுத்தால் பொன் சேர்க்கை உண்டாகும். அதாவது நகை நட்டு நம்ம வாங்குவோம், நகைகள் பெருகி கொண்டே போகும், பொன் ஆபரணங்கள் நாம் வாங்குவோம். பதிமூன்றாவது நாள் திரியோதசி, அதாவது தொழில் விரிவாகும் மற்றும் தொழில் சிறந்து விளங்கும் மற்றும் தொழில் வளர்ச்சி அடையும்.
பதினான்காம் நாள் சதுர்தசி, அதாவது பாவம் நீங்கும், நம்முடைய சங்கதியரின் சங்கதியர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் மற்றும் நம் குடும்பம் மேலோங்கி நிற்கும். பதினைந்தாம் நாள் மாலையபட்சம், அதாவது நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அன்றைய தினத்தில் நாம் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களின் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் மற்றும் அவர்களின் அருளை நம்ம பரிபூர்ணமாக பெறலாம் என்பது நம்பிக்கை. அதாவது நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் தவறவிடக்கூடாது, நம்ம மறந்து விடவும் கூடாது. அதாவது மகாலய பட்சம் என்கின்ற இந்த பதினைந்து நாள் மிக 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 அற்புதமான மற்றும் சிறப்பு வாய்ந்த நாட்களாகும். இந்த நாட்களில் நாம் முன்னோர்களை நினைத்து நாம் ஏதாவது ஒரு, அதாவது நம்ம பெரிய அளவில் தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியவில்லை என்றால் எள்ளும் தண்ணீரும் மாது நீங்கள் அவர்களை நினைத்து நீங்கள் அந்த காலகட்டத்தில் நீங்கள் பூஜை செய்து வழிபட்டால் உங்களுடைய வாழ்வு மேன்மை பெறும் என்பது நம்பிக்கை. மற்றும் ஏற்கனவே அமாவாசை தோறும் தர்ப்பணம் கொடுக்கிறவர்கள் இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்றும் இந்த பதினைந்து நாளும் ஒரு ஒரு பலன்களை தரும். சிலர் வீடுகளில் பதினைந்து நாளும் தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். அதாவது ஆரம்ப நாள் மாலையபட்சம் ஆரம்ப நாள்லேருந்து மாலையபட்ச அமாவாசை வரை தர்ப்பணம் தினமுமே கொடுக்கிறார்கள். அப்படி கொடுத்தால் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.